ஆமா, சுத்த கருத்த மாதிரி கிடா மாதிரி 1800. கலந்தவனே உள்ள இருக்க கோரி கருப்பு கலர்.
என்ன காரணம்? வேற கலர் வாங்கலாம்ல?
வேற கலர் எனக்கு பிடிக்கல, எனக்கு கருப்ப மாதிரி பிடிச்சிருக்கு. அதனால
புதுசா வளர்க்கீங்களா, இதுக்கு முன்னாடியே வளர்க்கீங்களா?
நான் எப்பவுமே மாதிரி ரெண்டு ரெண்டு எடுத்து விற்பேன். நல்ல தொழில், வயசானவங்களுக்கு நல்ல தொழில். நம்ம வீட்டுல சாப்பிட ஆகாரம் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுவோம். வீட்டுல பச்சை குழைகள் இருந்தா கொடுப்போம். அதனால இது நமக்கு ஆதாயம்.
வீட்டுல உள்ளது போட்டு ஒரு 2 குட்டி எல்லாருமே வளர்க்கலாம்.
வளர்க்கலாம். வந்து 8 மாசம் 9 மாசம் வளர்க்கலாம்.
8 மாசம் கழிச்சு இதோட மதிப்பு எவ்வளவு வரும்?
நல்லா வடச்சட்டமா நோய் இல்லாம வந்துட்டா 8 ரூபாய்க்கு சாதாரண கொடுக்கலாம்.
கால புண்ணு இருக்கும்,
காதுல லேசா வெடிப்பு இருக்கு. அந்த வெடிப்புக்கெல்லாம் கத்தாழை பால், சோத்து கத்தாழை பால், அதை பால் எடுத்து அதுல போட்டு விட்டு ஒரு 2 மணி நேரம் கழிச்சு தண்ணியில கழுவணும். கழுவிட்டோம்னா புண்ணாரி.
குட்டிக்கு எதுவும் காய்ச்சல் இருக்குமா? சோகமா இருந்த மாதிரி இருக்க.
காய்ச்சல் எல்லாம் வராது. பழைய ஆகாரம் கொடுக்கக்கூடாது, சூடு தண்ணியா கொடுக்கணும். பெருசா வந்துட்டோம்.
மருந்துல ஓரளவு தெரியுமா? நோய்கெல்லாம் அந்த அனுபவம் உண்டுங்களா?
எனக்கு சிறுப்பத்திலே குட்டி வளர்த்து பழக்கம், அதனால எனக்கு அது தெரியும். இப்ப நம்ம பத்திரமா அதை காத்துலயும் மழையிலையும் போடக்கூடாது.
எல்லாமே சூப்பர் சூப்பர் செம்மறி கிடாய்கள், நயம் கிடாய்கள்.
ஆமா
எப்படி எனது ஒரு வருஷத்துக்கு கீழே உள்ளதுதானா?
ஆமா, இது ஒரு 6 மாசம் குட்டி தான். 6 மாசம் குட்டி இருக்கும்.
6 மாசம் குட்டி தான்.
ஆமா, இது வளர்ப்புக்கு தான்.
நான் எதுக்காக போகுது அண்ணாச்சி?
2 மாசம் வளர்த்து யாரு கேட்டாலும் கொடுத்துறதா. 2 மாசம் 4 மாசம்.
ஓய் ஓய், ஒரு 2 மாசம் 3 மாசம் வளர்ப்பீங்க, யாராவது கேட்டாலும் கொடுத்துருவீங்க.
ஆமா, கொடுத்துருவீங்க.
ரகங்கள் என்ன ரகங்கள் எல்லாம்? நாடு பொட்டுக்கிட்டு எல்லாம் கிடக்குறேன். எத்தனை வாங்க வந்தீங்க, எத்தனை வாங்கியிருக்கீங்க?
நாங்க ஒரு 10 என்ன வாங்க வந்தா இப்போ 5 தான் கிடைச்சிருக்கு.
என்ன காரணம் 5 ஆயிட்டு?
வேற ஒன்றும் பிடிக்கல குட்டி.
இதான் மனசுக்கு பிடிச்சிருந்து. 5 சேர்த்து எவ்வளவு அண்ணாச்சி ரேட்டு?
35 ரூபா.
7 35, 7 ரூபா ரேஞ்சு தான்.
ஆமா ஆமா,
ஒரு 7 மாசம் குட்டி 7000 ரூபா தான்.
ஆச்சூர் வேப்பங்க. வீட்டுல ஒரு 35 குட்டி கிடைக்கும். விவரங்கள் தெரியல. நாங்க இப்பதான் வளர்க்க ஆரம்பிச்சிருக்கோம்.
புதுசா வளர்க்கீங்களோ, பண்ண மாதிரி வச்சிருக்கீங்களோ?
ஆமா, இப்பதான் வச்சிருக்கோம். ஆமா,
ஏன் வெள்ளாடு வளர்க்காம செம்மறி தேர்ந்தெடுத்தீங்க?
கொஞ்சம் மேய்க்க வைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம் இருக்காது. அது காட்டுல ஓடும்.
ஓட ஆரம்பிக்கணும். இது வளர்ச்சி கொஞ்சம் நல்லா இருக்குங்களா?
ஆமா, நல்லா இருக்கும்.
ஆமா, சுத்த கருத்த கடை.
எதுக்காக வாங்கிட்டு போறீங்க அண்ணாச்சி?
இது கோயிலுக்கு. ஆமா, தை மாசம் 10 நாள் இருக்கலாம்.
கோயில் சீசன் ஆரம்பிச்சுட்டா 10 நாள் கழிச்சு.
ஆமா, இது நாங்குநேரி பக்கம் காரங்காடு.
எந்த ஊரு, என்ன கோயில்?
17,000 சொன்னாங்க, 15,000 முடிஞ்சு.
கறி மதிப்புனா இதுல எவ்வளவு இருக்கும்?
ஒரு 15 கிலோ வரும். இது நேரத்துக்கு கருப்பு நேரத்துக்கு.
கருப்பு கருப்பு
கறிக்கடைக்காரங்க வாங்க இருந்தா 12 ரூபாய்க்கு வாங்குவாங்க. கோயிலுக்கு இங்க போய் இந்த வேலை.
கோயிலுக்குன்னு வித்தாச்சுன்னா கூட 1000 ரூபாய் போட்டு விற்கலாம். விற்கிறவங்க.
ஆமா ஆமா, நாட்டுக்கடை, சுத்த நாட்டுக்கடை.
கருத்த கடைகள் வரத்தெல்லாம் எப்படி இருந்து?
பரவாயில்ல, நீங்க அதிகம் தான். ஆமா, நியூ இயர் புத்தாண்டுக்காண்டி.
கோதசேரி. என்ன ரகங்கள் ரெண்டுமே?
ரெண்டுமே நாடு.
நாடு. மயிலம்பாடியா?
மயிலம்படி இல்லை.
மயிலம்பாடி கிராஸோ?
ஆமாம், 8 ரூபா சொன்னாங்க, 7 ரூபான்னு மட்டும்.
ரெண்டு சேர்த்து 3500 ரூபா தான். பால் எதுவும் கொடுக்க வேண்டியிருக்குமா?
இல்லை, புல்லு கடிக்கும்.
புல்லு கடிக்க நல்ல கொம்பு வந்திருக்கு இதுல. என்ன
ஒரு 6 மாதம் வளர்த்து நம்ம மாதிரி விற்றுக்கிட வேண்டியதான். நம்ம தேவைக்கு.
எத்தனை குட்டி சேர்த்துருக்கீங்க வீட்டுல?
வீட்டில் ஒரு ஆடு கிடக்கும்.
ஆடு இப்ப புதுசா இது பண்றீங்க.
ஆமாம்,
இது விற்கும் போது எவ்வளவு எந்த ரேஞ்சில் வரும்?
அது அப்போ உள்ள ரேட்டு, அதை நம்ம கணிக்க முடியாது.
இந்த ரகங்கள் நல்லா வளருமா? இது
சுமாராக இருக்கும்.
ஒரு கிடா 2 பொட்டை, 3 மாதம் இருக்கும்.
ஏன் கருப்பு வாங்குறீங்க?
கருப்பு நல்லா இதாக இருக்கும், கோயில் விட்டுக்கலாம். அதனால தான் கன்னியாகுமரி.
கோயில் குளத்துக்கு வித்துக்கலாம். எந்த ஊர் அண்ணாச்சி? 11 ரூபா சொல்லி 8 ரூபா.
8 ரூபாய்க்கு முடிச்சிருக்கும். ஏன் நல்ல இடத்தா இந்த ரெண்டு இது கிடாக்காண்டி தான் வாங்கணும். மிஞ்சி போனால் இந்த 2 குட்டி 5 ரூபா தான் போகும். அது கிடாக்கு தான் துட்டு, கிடாக்கு தான் மதிப்பு.
கிடாக்கு தான் மதிப்பு. இதுக்கு முன்னாடி இப்படி வளர்த்து வித்துருக்கீங்களா அண்ணாச்சி?
இது 2000 வாங்கிட்டு போகிறேன்.
ரெண்டாவது டைம். முதல் டைம்ல லாபம் கிடைச்சா ஏதாவது?
ஆ, அது நட்டம் உண்டாகிட்டு அதில்.
என்ன காரணம் நட்டம்?
அது சின்ன குட்டியாக போய் செத்து போச்சு.
ரொம்ப பொடிசா பிடிச்சிருக்கீங்க. அது மழை நேரம் பிடிச்சிங்களா?
ஆமாம் ஆமாம், இதே டைம் தான்.
இன்னும் தான் இருக்கு. இன்னும் பனிக்காலமும் கொஞ்சம் கஷ்டமான காலம் இருக்கலாம்.
ஆமாம் ஆமாம், அப்புறம் இன்னும் கொண்டார்.
இல்ல உங்க ஊர்ல இந்த கருத்தையெல்லாம் விற்க முடியுமான்னு கேட்கல. சில கோயில் குளத்துக்கு வித்துப்பலான நல்ல ரேட்டுக்கு போகும்.
ஆ, விற்கலாம், நல்லா போக முடியும். ஆமாம், நல்ல ரேட்டு போகும். ம்
ஏன்னா கன்னியாகுமரியில ஃபுல்லா நீளமான காது நீளமான ஆடு வாங்குதாங்க.
ஆமாம், அது வந்து எப்போ தான் விற்கும். இதான் இது நல்லாயிருக்கும். கொத்தவரை வரும். ம் அவ்வளோ.
கொத்தனார் பிளஸ் ஆடு வளர்ப்பு கண்டிப்பா சூப்பர் கிடா, நயங்கிடா. எதுக்கு போகுது அண்ணாச்சி?
ஆமா, சூப்பர் கடாண்ணே. இது கோயிலுக்கு போகுது, அசனத்துக்கு.
கோயிலுக்கா?
ஆமா, அசனத்துக்கு.
சிக்கா அசனத்துக்கு.
ஆமா ஆமா,
அசனத்துல ரெண்டு கிடா பத்தாதா?
ரெண்டு கடை இல்லை, ஏகப்பட்ட கடை வாங்கியாச்சு. இது ரெண்டு இப்போ வாங்கிட்டு போறோம். இது வந்து 28 ரூபா ரேட்டு.
14 14.
ஆமா, கறி மதிப்பு 32 கிலோ இருக்கும்.
கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்? ரெண்டு சேர்த்து லாபம் தான்.
ஆமா, லாபம் தான்.
கருத்து கிடா வாங்கியிருக்கல. கருத்து கிடானா அது ஏற்கனவே ரேட்டு கூடலாம் இருக்கும்.
அதை பத்தி என்ன இருக்கு, கோயிலுக்கு வாங்கும்போது வாங்கிட வேண்டியதானே. எடைக்கு இருக்குல்ல, கறிக்கு இருக்கும்போது வாங்கிட வேண்டியதான்.
இனி விலை கூடுமோ?
இனி கூட்டினா வேற எங்க வியாபாரம் இருக்கும்? வியாபாரம் கேட்க
மாசம் சொல்றேன், தை மாசம் விலை கூடுங்க நிறைய பேரு.
தை மாதம் விலை கூட்டினா யாரும் கறி வாங்கி சாப்பிட மாட்டாங்க.
1000 ரூபாய் ரேஞ்சு தான் சரியானது.
சரியானது கஷ்டம், வாங்க மாட்டாங்க.
அது தாண்டினா மக்களுக்கு கஷ்டம், வாங்க மாட்டாங்க,
900 ரூபாய்க்கு கொடுக்குற வரைக்கும் தான் வாங்குவாங்க. 1000 ரூபாய்க்கு கொடுத்தவரை வாங்க மாட்டாங்க.
விற்பனை குறைஞ்சிரும்.
ஆமா, விற்பனை கண்டிப்பா குறையும்ல.
தாயாடு ரெண்டு குட்டி 13,000.
13,000.
சூப்பரா இருக்கு.
ஆமா, இது சும்மா நாட்டு வேலியாடு.
ஓகே, என்ன ரகங்கள்? வேலியாடு, கொடியாடு. ஓகே, ஒரு தாயாடு ரெண்டு குட்டி அப்படிதான் வாங்கணும்னு வந்தீங்களா?
ஆமா ஆமா ஆமா
அப்படி வாங்கினா என்ன லாபம்? ஏதாவது லாபம் உண்டா?
ஆமா, ரெண்டு பிரிவுமறி. ஒரு வருஷத்துல ஆடாயிரம்ல.
13,000 எவ்வளவு நாள்ல எடுக்கலாம்? போட்ட அமௌண்ட் எடுக்கணும்.
ஒரு வருஷம் ஆகும்.
ஒரு வருஷம் ஆயிரும்னா.
ஆமா ஆமா.
இது ஆடா கிடாவா?
இது 5500 ரூபா கிடா.
கிடா.
ஆமா
கறி மதிப்பு கொஞ்சம் நல்லா இருக்கும் போலுக்கா.
ஆமா, கறி மதிப்பு ஒரு 6 கிலோ வரும்.
8 கிலோ வராதா?
8 கிலோ கஷ்டம்தான்.
கஷ்டம் தானே.
ஆமா, கொம்பு இருக்கு, லேசா இருக்கு, வரும் கொம்பு.
ஆனா கொம்பு இல்லையே, வருமா? காது வேற நீளமா இருக்கு.
ஆமா, கொள்ளையாடு.
இது ஆடா?
சென்னையாடு.
அப்படியா? எவ்வளவு ரேட்டு?
அது 9 ரூபா.
வீட்டுல வேற ஆடுகள் வளர்க்கீங்களா புதுசா?
கிடக்கு கிடக்கு, ஒரு 10 போல கிடக்கு.
யாரு மேய்க்க கொண்டு போவா?
நான் தான் போவேன்.
அப்ப ஆடு வளர்ப்பு எப்படி தெரியுது? நல்ல லாபமா போகுதா? எப்படி வளர்க்கலாமா? மத்தவங்களும் செய்யலாமா?
செய்யலாம் செய்யலாம் செய்யலாம்.
செய்யலாம். 10 ஆடு வளர்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாச சம்பளம் அப்படி ஒரு கூட்டி கழிச்சா எவ்வளவு வரும்?
ஆமா, மாசம் ஒரு 10 ஆடுனா ஒரு 10,000 ரூபா கிடைக்கும். தாயாடா இருந்தா.
10 தாயாடு வளர்த்தா 10,000 ரூபா, 20 தாயாடுல 20,000.
10,000 ரூபா, 20,000.
இப்படி ஒன்னொன்னா இங்க இருந்து சந்தையில இருந்து சேர்க்க வச்சா ஒன்னொன்னா தனித்தனியால ஓடும்.
ஓடாது, சேர்ந்துரும். அப்படியே ஒரு 2-3 நாள்ல சேர்ந்துரும். 2 நாள் குத்திட்டு கிடக்கும், வேற அதுக்கப்புறம் சேர்ந்துரும்.
சிலர் சொல்றாங்க அங்க தொழுப்பறவை வந்து அப்படியே அமைதியா ரொம்ப ஓடாது, அங்கங்கிருந்து வாங்கிட்டு வந்து தன்னெல்லாம் ஒரே காட்டுல ஓட நம்மளால ஓட முடியலங்காங்களா.
ஒரு வாரத்துல சேர்ந்துரும். இருக்கும். ஆமா,
பள்ளையாடுகள் விற்க முடியுதா அண்ணாச்சி?
இப்ப என்ன நம்ம ஏற்கனவே 1-2 தானே வாங்கி வளர்க்கோம்.
கிடக்க நல்ல பெரிய கிடா இருக்கா?
கிடக்கு பள்ளையாட்டு கிட்ட பெரிய கிடா இருக்கு.
வாங்கிட்டு போறீங்களா வித்துட்டு போறீங்களா?
வாங்கிட்டு போகிறோம்.
வாங்கிட்டு போறீங்க. சூப்பர் சூப்பர் கிடாய்கள்.
ஆமாம்,
இதெல்லாம் இந்த கிடா எப்படி என்னாச்சு ரேட் என்ன? அந்த கொம்புள்ள கிடா ஒரு கிடா 15 ரூபா.
15 ரூபா.
எத்தனை கிலோ கறி இருக்கும் அதுல?
20 கிலோ இருக்கும்.
20 கிலோ இருக்கும்ல. இது கொம்பு இல்லாத மோள கிடா. இது என்னாச்சு ரேட்டு?
இந்த கடாக்கு 16 ரூபா.
16 ரூபா. அண்ணா இது கறி கடைக்கு எதுவும் போதா இல்லாட்டா செம்மறி வாங்கியிருக்கீங்களா?
கறி கடைக்கு தான். ஆ, இது ஃபங்க்ஷனுக்கு வெட்டி கொடுக்குது.
சிலர் வெள்ளாடு வாங்குவாங்க கறி கடைக்குன்னா. ஃபங்க்ஷனுக்கு போதும். இங்க இருக்கலாம். உங்க கறி கடையில எப்படி என்னது ஒரு கிலோ கறியில என்ன ரேட்ல போயிட்டு இருக்கு உங்க ஏரியால?
எங்கள் இடத்துல 850 ரூபா.
850 ஆயிட்டுண்ணா. எல்லாமே கிடா தான் கிடக்குதுல,
எல்லாம் கடா தான். சந்தை விலை இன்னைக்கு கொஞ்சம் கூடுதல் தான்.
கூடுதல் தான். ஆனா தம்பி ரெண்டுமே கருத்துதான்.
ரெண்டு கருத்துன்னு ஒன்று பொட்டை ஒன்று கிடா.
வாங்கிட்டு போறீங்களா இல்லாட்டா விற்க கொண்டு வந்தீங்களா?
இல்லை, விற்க கொண்டு வந்து விற்கலாத வீட்டுக்கு நேரமாயிட்டு போகிறோம்.
நேரம் ஆயிட்டு.
ஆமாம், விலையில இல்லை.
விலை இல்லையா? நீங்க நல்ல விலைன்னு சொன்னாங்களா ஓரளவு வியாபாரிகள் சிலரு?
ஆமாம், இந்த 5 ரூபா சொன்னாங்க.
ரெண்டு சேர்த்து 5 ரூபா தான்.
ஆமாம், அது 4 ரூபா வரை கேட்க.
4 ரூபாய்க்கு தான் கேட்காங்களா?
ஆமாம், 4 ரூபா கேட்காத கொடுக்கல.
இதுல எது கிடா குட்டி?
அது கிடா குட்டி என்ன?
இது கிடா குட்டினா இது பெட்டை குட்டி.
ஆமாம் ஆமாம், அது பொட்டை குட்டி.
கிடா குட்டினா சுத்த கருப்பு தானே, வெள்ளை வெள்ளை கிடக்கா?
ஆமாம், சுத்த கருப்பு தானே.
கருப்பு தானே. ஆனா எலும்பு தோலமெல்லாம் இருக்கு.
ஆமாம், மேய்ச்சல் இல்லாமல் இப்போ மழை நேரம் மேய்ச்சல் இருக்காங்க.
மழை நேரம்.
ஆமாம், புல் விழுந்துட்டு இனிமே தான் பச்சை கொடுக்கும்.
எந்த ஊர் வியாபாரி நீங்க?
எனக்கு ரோஸ்மேபுரம், பண்ணோடி ரோஸ்மேபுரம்.
எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க, எத்தனை வித்தீங்க? ஆனா ஒரு
2 குட்டி தான் கொண்டு வந்தோம், விற்கல.
விற்கல. பள்ளையாடு என்ன காரணம் நினைச்சு காது நீளமானதுல உங்களுக்கு
வளர்ப்பு வேண்டி வாங்கியிருக்கோம். நல்ல பெரிய இடம் வரும்.
நல்ல பெரிய சைஸா வரும்னா.
ஆமாம் ஆமாம்.
எந்த ஊர் அண்ணாச்சி உங்களுக்கு?
பணகுடி.
இது 4000, இது
அது 3000.
3000. கிடா குட்டி தான் விலை குறவா?
கிடா குட்டி தான் வெள்ளை குறையில கொஞ்சம் சின்ன குட்டி அது.
கொஞ்சம் பொடி குட்டினா.
ஆமாம், இல்லைன்னா மொத்தத்தில் ஒரு 6000 வாங்கிருக்கலாம், இது 7000 ஆயிட்டு.
எதுக்காக போகுது? வளர்ப்புக்கா?
வளர்ப்பு கணக்கு.
வளர்ப்புக்கு தான் வாங்கிட்டு போறீங்க. ஆடா குருவை பெட்டக்குட்டி
புருவம் புருவை. ஆமா ஆமா ஆமா, வளர்ப்பு கொஞ்சம் நல்லா இருக்குண்ணே.
கன்னி தான் வேணுமா?
ஆமா, இது 3000 சொன்னாங்க, 2200 வாங்கிட்டு போறோம்.
பரவாயில்லையா? கறி மதிப்பே தான் ஓரளவுக்கு இருக்கும் போல. ஒரு 5 கிலோ இருக்குமா?
ஆமா ஆமா, பரவாயில்ல.
என்ன காரணம்? கன்னி கொடியாடு தான் நிறைய பேர் விரும்புவாங்க. நீங்க கன்னி வாங்குறீங்க.
சரி, வாங்கி புதுசா வாங்கி வளர்த்து பார்ப்போமேன்ட்டு.
வேற நிறைய தொழில்கள் இருக்கு, இதுல ஜெயிக்கலாமா?
இல்ல இல்ல, நல்லா வருமானம் வரும். இது வரைக்கும் ஒரு 10 ஆடிட்ட கிடைக்கும்.
பெரிய லெவல்ல ஒரு பண்ண மாதிரி பண்ணலாம்னு ஆசையா?
ஆசை ஆசை.
கறி கடைக்கு நயம் கிடா, இளங்கிடா தானா?
நாயங்கடா இளங்கடா. ஒன்று 2 பல்லு, ஒன்று 4 பல்லு.
இளங்கிடா தான். ரெண்டும்
30,000. 15
15 15. கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்?
35 கிலோ இருக்கும்.
ஒரு கிலோ கறி எவ்வளவு அண்ணாச்சி உங்க ஊர் கடையில இப்போ?
850.
850.
ஆனா 8000 ரூபாய் சொன்னாங்க.
சுத்த கருப்பா அண்ணாச்சி?
இது கோயிலுக்கு வாங்கியிருக்கோம்.
கோயிலுக்கா? எந்த ஊர் கோயில்?
ஆமா, விஜயநாராயணம்.
என்னைக்கு ஃபங்க்ஷனு? என்னைக்கு?
இன்னைக்கு இன்னைக்கு ஆமா, இன்னைக்கு இப்பதான் வந்த ஸ்பாட்ல வாங்கியாச்சு.
இன்னைக்கு ராத்திரியா?
வாங்கிட்டு கோயிலுக்கு கொண்டு போயிட்டு இருக்கேன். பேரம் பேசவே இல்லை. கோயிலுக்கு வாங்குறது நம்ம பேரம் பேசக்கூடாது.
கறி மதிப்பு ஏதாவது தெரியுமா இல்லையா? கறி மதிப்பா
கறி மதிப்பு அதெல்லாம் தெரியாது, அது மாமனாருக்கு தான் தெரியும்.
7 கிலோ இருக்கும்னா மனசுக்கு பிடிச்சிருக்கா?
மனசுக்கு பிடிச்சிருக்கு, வாங்கியாச்சு.
ஆனா எல்லாமே செம்மறியா?
ஆமா, எல்லாம் செம்பரியா.
செம்மறி. இது எவ்வளவு ஆச்சு ரேட் என்னாச்சு? 1 2 3 3 செம்மறி மட்டும்.
8 ரூபா 8 ரூபா 8 ரூபா.
3 சேர்த்து 1 2 3ண்ணா மூணுமே புருவையா?
ஆ, இந்த 3 8 ரூபா.
பெட்ட குட்டியா?
ஆ, புறா புறா புறா.
இது எவ்வளவு அண்ணாச்சி?
இது 3 ரூபா.
3 ரூபா. எல்லாம் வளர்ப்புக்கு போதா இல்லாட்டா?
ஆ, வளர்ப்பு வளர்ப்பு.
வளர்ப்புக்கு தான். எந்த ஊருக்கு அண்ணாச்சி?
ஆ, மயிலாடி மயிலாடி.
மயிலாடி.
ஆ, மயிலாடி.
கன்னியாகுமரியா?
ஆ, கன்னியாகுமரி.
கன்னியாகுமரி. செம்மறி எப்படி? செம்மறி வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாம், வழக்கு.
வளர்க்கைக்கு தான்.
ஆ, சரி.
ஏற்கனவே வளர்த்துட்டு இருக்கீங்களா?
ஆமாம், வளர்த்துட்டு இருக்கு.
இல்ல உங்க ஏரியால செம்மறி எவ்வளவு சேல்ஸ் ஆகாதுல, அதான் கேட்டேன்.
ஆ, வழக்கு வீட்டில் போட்டு வளர்க்கு.
வளர்க்கைக்கு தானே.
எதுக்குடா?
இது கிடா எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க?
ஆ, நாங்கள் ஒரு வருஷம் வளர்ப்போம்.
ஒரு வருஷம். ஒரு வருஷம் கழிச்சு இது எவ்வளவு போகும் கணிப்பு?
ஆ, ஒரு வருஷம் வளர்த்தோம்னா ஒரு 10 ரூபா வரும்.
ஒரு வருஷம் கழிச்சா இது எவ்வளவு போகும்? எத்தனை குட்டி வாங்குனீங்க?
ரெண்டு குட்டி.
எத்தனை வாங்கணும்னு வந்தீங்க?
ரெண்டு தான்.
ரெண்டு தான் வழக்குக்கு வாங்க.
6 ரூபா சொன்னாங்க.
ரெண்டு சேர்த்து.
ஆமாம், 5.5 முடிஞ்சிருக்கு.
எத்தனை மாசம் இருக்கும்?
இது 3 மாதம்.
3, 3.5 மாசம் இருக்கும்.
பால்லாம் கொடுக்க வேண்டாம்ல?
ஆமாம் ஆமாம்.
நீங்க ஒரு கணிப்பு
எங்க மதிப்பு ஒரு 4.75 5 ரூபாய்க்கு ஓடும்.
ரெண்டு சேர்ந்து 5 ரூபா தான்.
ஆமாம்.
ஒரு 1000 ரூபா கூடயோ?
ஆமாம்.
ஆடா?
ஆமா.
இது வயசுல அப்படியே சென்னையா இருக்கா? ஏதாவது உண்டா?
ரெண்டு செனை தான்.
ரெண்டு சென்னை தான், சென்னை ஆடுகள்.
20 ரூபா சொன்னாங்க. 19 ரூபான்னு முடிஞ்சு.
19 ரூபா. ஒரு ஆடு 10 ரூபா வந்துருதுண்ணே. சடையபுரம்.
ம்.
ரெண்டு தான் வாங்கணும்னு இருந்தீங்களா, கூடுதல் வாங்கணும்னு வந்தீங்களா?
இல்லை இல்லை, ரெண்டு தான் வாங்கணும்.
கிடாவா பெட்டையா ரெண்டுமே?
ஒன்று பொட்டா ஒன்று கிடாய்.
கிடா.
அவர் சொன்னதே 3000 சொன்னார், 3000 விட்டு வாங்கணும்.
ஏன் கொஞ்சமாவது குறைச்சிக்கலாமா? சந்தையில குறைப்பாங்களா?
குறைக்க மாட்டேங்காங்க.
ஒரு 500 ரூபா குறைச்சிக்கலாம்ல?
இல்லை இல்லை, அவர் 5 கிலோ கம்மி இல்லைன்ட்டு.
இல்லன்ட்டாங்களா?
ஆமாம்.
ஆடு புதுசா வளர்க்கீங்களா இதுக்கு முன்னாடியே?
இல்லை, முன்னாடி வளர்த்தேன், இடையில விற்றுட்டேன். இப்போ வாங்கிட்டு போய் இனிமேல் வளர்த்துக்கலாம்.
இனிமே ஆடு சேர்க்கலாம்னு ஆசைப்படுறீங்க.
ஆமாம்.
அதுல கருத்தது வாங்குங்க, கலர் வாங்கலாம்.
இல்லை, கருப்பு தான் நமக்கு பிடிக்குது.
கருத்த குட்டினா கொஞ்சம் லாபம் கூடுதலா கிடைக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
அந்த சீசன்ல வித்தா.
ஆமாம்.
உங்க ஏரியால எல்லாம் ஆடுலாம் வளர்க்காங்களா நிறைய?
ஆ, இருக்குது இருக்குது.
ஆடு வளர்ப்புல சம்பாதிக்காங்களா நிறைய பேர்?
ம்.
ஆடு வளர்ப்புல வீடு கீடு கட்டினவங்களா இருக்காங்களா?
ஆ, இருக்காங்க.
இருக்காங்க.
ஆ.
அப்ப ஆடு வளர்ப்புல நல்ல லாபம் தான்.
லாபம் இருக்கு.
2 ரூபா 2000 ரூபா.
பால் கொடுக்கணும்னா எவ்வளவு நாள் பால் கொடுக்க வேண்டிய இருக்கும்?
ஆமாம் ஆமாம் ஆமாம். பால் எப்படியும் ஒரு 3 மாசம் கொடுக்கும். இறை கடிக்க தானே குடிக்கணும்.
அப்படியா? இப்ப யாரா கடிக்காதா குட்டி?
இப்போ கடிக்காது.
கடிக்காது.
ஆமாம் ஆமாம்.
காது நீளமான குட்டி.
ஆமாம் ஆமாம். பல்லாடுமாங்க இது.
பல்லையாடு, கேரளா ஆடும்பாங்க.
பல்ல. ஆமாம்.
என்ன காரணம் அண்ணாச்சி கேரளா ஆடு வாங்கியிருக்கியா? இதுல
இது 2 குட்டி போடுங்க, சில ஆள் 3 குட்டியும் போடுங்க.
3 குட்டியும் பாலும் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
எப்படி இருக்கு விலை சந்தையில?
சந்தையில் விலை இன்னைக்கு கொஞ்சம் கிராக்கியாக தான் இருக்கு.
1000 வாங்கினது 500 ரூபா கூடண்ணே.
500 ரூவா காணும். 2000 ரூபா. ஆமாம் ஆமாம்.
3500.
3500. கிடாவா பட்டையா?
கிடா.
எந்த ஊருக்கு?
களக்காடு.
கருத்த கிடா. கருப்பாங்கன்னா என்ன லாபம் அண்ணாச்சி? கருப்பு வாங்கிட்டு போறீங்களா? வேற காலம் எவ்வளவு நாள் வளர்த்து கோயில் கொடுப்பீங்க?
கோயிலுக்கு.
குட்டியை கொஞ்சம் காமிங்க.
நீங்க ஒரு வருஷம் வளர்ப்போம்.
ஒரு வருஷம் வளர்த்து கோயில் கொடுத்துருவீங்க. வாங்கிடலாம்ல, பெருசா வாங்கிடலாம்ல.
ஆமா, அது கிடா அதுக்கு மேலே 20,000 போகும்.
ஒரு வருஷம் கழிச்சா 20,000 மதிப்பு.
சந்தை விலை நல்ல விலை இல்லை பாருங்க.
3500 எப்படி விலை கூடுதல்னு சொல்றீங்களா?
இவ்வளோதான் வேற என்ன செய்ய கிடைக்க மாட்டேங்களா. இது அது பண்ணா நான் 2500 காணும்.
1000 ரூபா கூட.
ஆமா, கிடா குட்டி தான்.
எதுக்காக போகுது அண்ணாச்சி இது?
இது நாங்க நியூ இயர்க்காக வாங்குறதுக்காக வாங்கிட்டு வருஷம் வரப்பு.
வருஷம் வரப்புக்கு. இது விலை
இது 7500 சொன்னாங்க, 7 ரூபாய்க்கு கொடுத்தாங்க.
7000 ரூபாய். எத்தனை கிலோ கறி இருக்கும் உங்க மதிப்பு?
ஒரு 6 கிலோ, 5 கிலோ 6 கிலோ விலை இருக்கும். அவ்வளோதான் இருக்கும்.
1000 ரூபாய் தாண்டி இருந்தோம்.
ஆமா, விலை கொஞ்சம் சூட்டா தான் இருக்கு.
அப்படியா? என்ன ரகம் அண்ணாச்சி?
இது நாடு தான்.
நாடுதான், நாடுதான் வேணும்.
ஆமா, எங்களுக்கு பணக்குடி.
எந்த ஊரு கரெக்டா?
கூடங்குளம்.
கூடங்குளம். ஓகே, ரெண்டுமே வெள்ளாட்டு குட்டி.
ஒன்னது நிறைய சொல்லாங்க, ரெண்டு சேர்ந்து 1700 ரூபான்னு கொடுத்துருக்கோம்.
ரெண்டு சேர்ந்து 1700 தானா?
ஆமாம், 1700.
அப்படியா? அன்னைக்கு நல்ல விலை குறவா?
உறவு ஒரு சில நேரங்களில் கிடைக்கும், சில ஆட்கள் நிறைய ரேட் சொல்லுவாங்க.
கறிக்கு போதா? எந்த ஊருக்கு அண்ணாச்சி?
கோயில்பட்டிக்கு.
கோவில்பட்டியா? காது நீளமானது வாங்கியிருக்கீங்களா? உங்க ஏரியால காது
கட்டக்காது வரும், இது வரும். கிடாய் எல்லாம் சந்தை எல்லாம் கிராக்கி குட்டி வரத்தில்லை, அதனால இந்த எதனாலும் வாங்கிக்கிறது. கறி நல்லா இருக்கும், கிடா மாதிரியா இருக்குல்ல, கறி ருசி நல்லா இருக்கும்.
வாங்கிட்டு போறீங்கன்னா
5 குட்டி இருக்கு.
5 சேர்த்து எவ்வளவு ஆச்சு?
5 சேர்த்து 75,000 ரூபா ஆச்சு.
5 5 ஒண்ணு 15 ரூபா வருதா?
ஆமாம், 15,000 ரூபா கறி ஒரு கிடாய் ஒன்று 20 கிலோ வரும்.
அப்படியா? கோயில்பட்டியா வரியா? எங்களோட வரி
கோயில்பட்டி கறிக்கடை வச்சிருக்கோம்.
ஐயா எங்களுக்கு நானே பக்கம் கலுங்கடி. இது கிடா குட்டி
4000 ரூபாய்.
நல்லா இருக்கும். இது மதிப்பு விருப்பப்பட்டு கூட 500 ரூபா போகும்.
மனசுக்கு பிடிச்ச நாள் கூட 500 ரூபா.
ஆமா, இது வேலையே எடுப்பாங்க.
எவ்வளவு வழக்கமோ அது நம்மளை பொறுத்தா இருக்கு.
வளர்த்துக்கிட்டே இருப்பீங்க.
ஆமா, கேட்டா நல்ல வளர்த்த பிறகு பெரிய கடை இருந்தா கொடுப்போம்.
யாராவது கேட்டாலும் இடையில.
1.5 வருஷம் வளர்த்தா ஒரு 15 ரூபாய். 1.5 வருஷம் 2 வருஷம் ஆயிட்டுனா கூட 2 மடங்கு கிடைக்கும்.